கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த இரவு தூங்கும் முன் நாம் சிந்திக்க வேண்டிய தியானிக்க வேண்டிய சங்கீதம் இரண்டு, இதை இன்று தியானித்து ஜெபிக்க போகிறோம். இந்த இரண்டாம் சங்கீதத்திலே அற்புதமான ஒரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். இதை தாவீது என்கிற தம்முடைய தாசன் மூலமாக ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே, மிகவும் நெருக்கடியான, தான் என் வகையிலும் எதிர்பார்த்திராத ஒரு சூழ்நிலையிலே அகப்பட்ட பொழுது, தான் அந்த நாள் முதல் இது போன்ற ஒரு சிக்கல், இது போன்ற ஒரு சிரமம் வரும் என்று எந்த வகையிலும் எதிர்பார்த்திராத ஒரு காரியம் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த பொழுது, ஓ நிச்சயமாய் தாவீது இப்படியாய் பரிசுத்த ஆவிக்குள் இறங்கி பரிசுத்த ஆவியினால் நிறைந்து அவர் பாடுகிற இந்த பாடலை, இந்த சங்கீதத்தை நாம் இன்று தியானிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. பாருங்கள், சொந்த மகனே தகப்பனை துரத்துகிற, சொந்த மகனே தகப்பனுக்கு துரோகம் செய்கிற, ஐயா அவனோடு இருந்து அவருடைய கூட்டத்தார், தன்னுடைய கூட்டத்தார் எல்லோரும் ஓ சூழ்ந்திருந்து எதிர்க்கிற பூமியின் ராஜாக்களும் பிரபுக்களும் அதிக அதிபதிகளுமாய் இருந்தவர்கள் எதிர்த்து வந்த காலங்களிலே தாவீது என்ன பாடினாரோ, ஓ தேவாவியினால் ஏவப்பட்டு சொல்லிய அந்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் இன்று உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் பொருந்தும். அநேகர் அது போன்ற சூழ்நிலைகளிலே, அநேகர் ஐயா சொந்தக்காரர்களே, உற்றார் உறவினர்களே, அவோ நேசிக்க வேண்டியவர்களே, உடன் இருந்து அனுசரித்து பாதுகாத்து நடத்த வேண்டியவர்களே நம்மை அநேக முறை துன்பப்படுத்துகிறதை, மனம் மனவடி மனமடிவாக்குகிறதை, ஓ வேதனையிலும் விரக்தியிலும் நம்மை தள்ளுகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னும் நீங்கள் வாழுகிற இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே அநேகமான உபத்திரவங்கள் உங்களை சோதனையிலும் வேதனையிலும் சொல்ல முடியாத உபத்திரவங்களிலும் தள்ளிவிடுகிறது உண்டு. ஒருவேளை நீங்கள் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் உங்களை எதிர்த்து உங்களை பந்தாடி விடுவது போல் எதிர்த்து நின்று உங்களுக்கு விரோதமாய் பேசலாம், காரியங்களை நிகழ்த்தலாம். ஆனாலும் ஆனாலும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிற நல்ல கர்த்தர் என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிற ஓர் ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே இந்த கர்த்தரும் இருக்கிறேன் இருக்கிறேன் என்கிறவர். அல்லேலூயா. மோசேயை அப்படியாக சொல்லி இருக்கிறவராகவே இருக்கிறவர் உன்னை அனுப்பினதாக அந்த பார்வோனிடம் சொல் என்று சொன்ன நல்ல தேவன், இருக்கிறேன் என்கிறவர் என்னை உன்னிடத்திற்கு அனுப்பினார் என்று அந்த பார்வோனிடம் சொல் என்று அனுப்பின அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றும் உங்களை பார்த்து என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலே இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற நல்ல வார்த்தைகள், இருக்கிறேன். உன்னை சுற்றிலும் ஓர் ஆயிரம் சவால்கள் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றிலும் ஓர் ஆயிரம் பிரச்சனைகளும் சோதனைகளும் சவால்களும் உங்களை பயமுறுத்தி கொண்டே இருந்தாலும் சரி, இவர் இருக்கிறேன் என்கிற நல்ல தெய்வம் உங்களோட இருக்கிறார். நிச்சயமாக ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். நீதிமான்களுக்கு விரோதமாய், ஓ நீதி தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் துன்மார்க்கர்கள் பற்களை கடிக்கிறார்களாம். பரலோகத்தில் இருக்கிற தேவனோ அதை பார்த்து நகைப்பார், நகைக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றும் இந்த இரண்டாம் சங்கீதத்திலே பாருங்க, ஓ இந்த அற்புதமான தேவ மனிதனுக்கு மனிதனுக்கு விரோதமாக ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜாதிகள் எல்லாம் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். ஹேய், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாய் அதை செய்து விடலாம், இதை செய்து விடலாம் என்று ஓ கொத்து கொந்தளிக்கிற அல்லது விருதா காரியங்களை சிந்திக்கிற ஜனங்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணின தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து விடுவோம் என்கிறார்கள் என்பதாய் எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள். ஐயா, உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் பூமியின் ராஜாக்களை போன்றவர்கள் ஒருவேளை எழும்பி நிற்கலாம். அதிகாரிகளை போன்று அந்தஸ்தில் இருக்கிறவர்கள், பதவியில் இருக்கிறவர்கள், அல்லது ஒருவேளை பணத்திலும் செல்வத்திலும் மிதந்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் ஏகமாய் ஆலோசனை பண்ணி உங்கள் கட்டுகளை அறுத்து உங்கள் கயிறுகளை, நீங்கள் நம்பி இருக்கிற காரியங்களை வெட்டி எறிந்து, நீங்கள் உங்களுக்குள்ள காரியங்களை அறுத்து எறிந்து போடுவோம் என்று ஒருவேளை கொக்கரித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் என்ன நடக்கிறதாம் பாருங்கள். நான்காம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு விரோதமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் விரோதமாய் இவர்கள் பேசுகிற எல்லா வார்த்தைகளும், ஓ அதை கேட்கிற பரலோக தேவன் பாருங்கள், பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். இவர்கள் பேசுகிறத, உங்களை எதிர்க்கிறவர்கள், உங்களை தூசிக்கிறவர்கள் பேசுகிற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். ஆண்டவர் அவர்களை இகழுவார். ஆயா, ஆண்டவரே அவர்களை இகழ்ந்து, ஓ மைட்டி காட், இன்னும் என்ன செய்வார்? அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசுவார், தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். யார? உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள், உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் சதி ஆலோசனைகளை செய்து உங்களை அழித்து விடுவோம், கெடுத்து விடுவோம் என்கிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தரே பேசுவார் அவர்களோடே.
இந்த கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் வழக்காடுகிறவரும் யுத்தம் செய்கிறவருமாய் இருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இவரே அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசுவார், தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார், அவர்களை கலங்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்கிறார், நான் என் தாசனாகிய நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். Mighty God. அவரே உங்களை அவருடைய பிள்ளைகளாய், சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் அபிஷேகம் பண்ணி ஒரு ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் இருத்தி இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று எழுதப்பட்டபடியே நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். ஐயா, இது தாவீதுக்காக எழுதப்பட்டது அல்ல, தாவீது பாடின பரிசுத்த ஆவியின் சங்கீதம். ஆனால் இது உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவ பிள்ளைகளுக்காகவும் எழுதப்பட்டது. கர்த்தர் என்னை நோக்கி, நீங்க சொல்ல முடியும், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன். ஓ காட், குளோரி. ஆண்டவர் இன்று உங்களை பார்த்து, எத்தனையோ பிரச்சனைகள் ஆபத்து மத்தியிலே இருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து கர்த்தரே சொல்ல முடியும், என்னை கேளும், என்னை கேளுங்கள், அப்பொழுது ஜாதிகளை உங்களுக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உங்களுக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கர்த்தர் ஜாதிகளை, ஜனக்கூட்டங்களை, மக்களை, மணமக்களை, மருமக்களை உங்களுக்கு சொந்தமாக சுதந்திரமாக கொடுப்பார். அல்லேலூயா. பூமியின் எல்லைகளை நீங்கள் விரும்பின எல்லா பகுதிகளையும், நீங்கள் விரும்பின ஓ நீங்கள் எதை விரும்பினீர்களோ அந்த பகுதிகளை, பூமியின் எல்லைகளையே உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பது அவருக்கு லேசான காரியம். உங்கள் விருப்பத்தின் எல்லை, உங்கள் ஆசையின் எல்லை, உங்கள் வேண்டுதலின் விருப்பத்தின் எல்லை எவ்வளவாய் இருக்கிறதோ அவ்வளவாய் அந்த எல்லைகளை உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயகலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். இப்பொழுதும் ராஜாக்களே, நல்லா கவனிங்க, இப்பொழுதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ராஜாக்களை போன்று இருக்கிறவர்களே உணர்வடையுங்கள். பைத்தியக்காரர்களாகிறாதிருங்கள், உணர்வடையுங்கள். பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் நீங்கள் கொம்பை உயர்த்தாதபடி, வாயை எடுத்து விரித்து கண்டபடி பேசாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். பாருங்க, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். ஐயா, உடனடியாக மனம் திரும்பி ரட்சிக்கப்படுங்கள், கர்த்தரிடமாய் சேர்ந்து விடுங்கள். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், ஓ நிச்சயமாய் வழியிலே கர்த்தர் உங்களை அழித்து போடாதபடி, நீங்கள் அழிந்து போகாதபடி நிச்சயமாய் தேவ பிள்ளைகளோடு சமரசம் ஆகிவிடுங்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகளை கை நீட்ட இந்த உலகத்திலே எந்த கொம்பனுக்கும் அதிகாரம் கிடையாது. உண்மையாய் உத்தமமாய் தேவனை சேவிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நிச்சயமாய் சங்கரிக்கப்படுவார்கள், மாற்றமே இல்லை. அவர்கள் ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் விரோதமாய் குதிரைகளிலும் யானை படைகளிலும் ரதப்படைகளிலும் வந்து கொண்டிருக்கலாம். அப்படியாய் வருவது போல வரலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, கவனியுங்கள். வழியில் குமாரன் கோபம் கொள்ளாமலும் எங்கள் ஆண்டவர் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழிக்கப்படாமலும் இருக்கும்படிக்கு அவரை அண்டிக் கொள்ளுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி கொள்ளும், பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்களை எதிர்த்து நிற்கிற எந்த எதிர்ப்புகளுக்கும் ஓர் ஆயிரம் பேர் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களுக்கு விரோதமாய் கொக்கரித்தாலும் சரி, பயப்படாதிருங்கள். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்தித்து கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணின அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் விரோதமாகவும் ஏய் எத்தனை பெரிய ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுவது போல ஆலோசனை பண்ணினாலும் அவர்கள் உருவாக்குகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அவர்கள் ஆலோசனைகள் எல்லாம் அவமாய் பைத்தியமாய் போகும். அவர்கள் உருவாக்குகிற எந்த ஆயுதமும் அது உங்களுக்கு விரோதமாய் பலன் செய்ய முடியாது. உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் கூட்டமாய் கூடுகிற கூட்டமெல்லாம் தேவனால் கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒன்றும் ஒரு நாளும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சேதப்படுத்த முடியாது. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய பிள்ளைகளை குறித்து எத்தனை அற்புதமும் அதிசயமுமான வார்த்தைகளை என் தேவனாகி கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஓ, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீவினைகளை செய்கிற, சதி சூனியங்களை செய்கிறவர்களுக்கு விரோதமாய் என் தெய்வமே நீர் எழும்பி நீர் எழும்பி வழக்காடவும் யுத்தம் செய்யவும் ஓ எல்லாவற்றையும் செய்து முடிக்கவும் கர்த்தர் எழுந்து அருளுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் பேசுகிற பேச்சைகளை, இவர்கள் செய்கிற எல்லா சதி மோசங்களையும், ஐயா இவர்கள் கொக்கரிக்கிற எல்லா கொக்கரிப்புகளையும் கொந்தளிப்புகளையும் கேட்டு பரலோகத்தில் வீற்றிருக்கிற எங்கள் பரிசுத்த தெய்வமே நீர் நகைக்கிறீர். ஆண்டவரே, நீர் அவர்களை பார்த்து இகழுகிறீர் என்று நாங்கள் அறிகிறோம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் லார்ட் வழியிலே கோபத்தோடு உக்கிரகத்தோடு அவர்களை கலங்கச் செய்து, ஆமென், அவர்கள் அழிந்து போகாதபடி மனம் திரும்பும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிறவர்கள் மனம் திரும்பும்படியாய், ஐயா இவர்களுக்கு விரோதமாய் கேவலமாய் பேசுகிறவர்களும் எதிர் நிற்கிறவர்களும் மனம் திரும்பும்படியாய் கர்த்தாவே உங்க அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை ஓ உடைத்து போடுவது போல் அவர்களை உடைத்து போடுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் பிசாசின் ஆதிக்கங்களை, வல்லமைகளை, பிசாசின் எல்லா அந்தகார வல்லமைகளையும் நொறுக்கி போடும்படியாய் தேவ அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், ஐயா இவர்களுக்கு விரோதமாய் திட்டங்களை தீட்டுகிறவர்கள், கூட்டங்களை கூட்டுகிறவர்கள், ஓ இப்பொழுதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், ராஜாக்களை போன்றவர்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூறுங்கள். ஓ வழியிலே கர்த்தர் உங்களை அழித்து விடாதபடி தேவ பிள்ளைகளுக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் விரோதமாய் எழும்புகிறவர்கள் மனம் திரும்பும்படியாய், மனம் திரும்பும்படியாய், இந்த காரியங்களை கைவிடும்படியாய் கர்த்தருடைய அனுக்கிரகம் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளும் உடைக்கப்படும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழுதப்பட்ட எல்லா கையெழுத்தும் ஓ குலைத்து போடப்படும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வருவதாக. நீரே எல்லாவற்றிலும் எல்லாமாய இருந்து கர்த்தராகிய ஆண்டவர் பிள்ளைகளை பலப்படுத்தி பாதுகாத்து மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவீராக. உங்க சமூகத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை ராஜாக்களை போன்றவர்கள், அதிகாரிகளை, ஆளுநர்களை போன்றவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்று கொத்தளித்தாலும் சரி, கொந்தளித்தாலும் சரி, கொக்கரித்தாலும் சரி, பரலோகத்தில் வீற்றிருக்கிற நம்முடைய பரம பிதா அவர்களை பார்த்து நகைக்கிறார். ஏன் தெரியுமா? அவர்களுடைய அழிவு, அவருடைய அழிவின் நாள் வருகிறது என்று அவர் அதை அறிந்திருக்கிறபடியினால் நகைக்கிறார். ஆனால் அதே சமயம் உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ராஜமேன்மைகள் ஒரு நாளும் தாமதமின்றி வந்து சேரும் என்பதை, நீங்களே ஜெயம் கொள்ளுவீர்கள் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறபடியினால் அவர்களை பார்த்து நகைக்கிறார்.